Hello viewers, welcome to Rea'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பிச்சி போட்ட சிக்கன் கொத்துக்கறி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக செம்மையாக இருக்குங்க. இது செய்ய முதல்ல மிளகாத்தூள் உப்பு சேர்த்து சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட 2 பெரிய சைஸ் தக்காளி, 3 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன டேபிள் ஸ்பூனில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரப்போ 2 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம பிச்சு வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை மேலே தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கொத்துக்கறி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.